ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று பார்க்கிறோம். ஆண்டவருக்கு ஒரு காத்திருக்கிற ஒரு பழக்கம் இருக்கும் போது எப்போது நமக்கு ஒரு புது பலன், ஒரு புது நம்பிக்கை இருக்கிறதா என்று பார்க்கிறோம். இங்கு கழுகுகளை போல குறிக்கப்படுகிறது. கழுகு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தவுடன் ஒரு மலை மேல் அது காத்திருந்து தன் இறகுகளை எல்லாம் பிரித்து மீண்டுமாய் ஒரு புது இறகுகளை கொண்டு வந்து ஒரு புது பலத்தோடு வருகிறது என்று நாம் பார்க்கிறோம். அப்படியாய் ஆண்டவருக்கு ஒரு காத்திருக்கிற பழக்கம் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவர்தான் என் நம்பிக்கை என்று நீங்கள் காத்திருக்கிற ஒரு பழக்கம் இருக்கும்போது ஒரு புது பலனை தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இங்கு மேல் மேலே இருக்கிற வசனங்களை வாசிக்கும் போது, பூமியின் கடையாந்தரங்களில் சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ, இதை கேள்விப்படவில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாது. சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் பூமியின் கடையாந்தரங்களை படைத்த தேவன் சோர்ந்து போகிறதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவருக்கு ஒரு காத்திருக்கிற ஒரு பழக்கம் இருக்கும்போது இருக்க வேண்டும். அவரை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கழுகை போல ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆண்டவருக்கு காத்திருக்க வேண்டும். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வரை, அவர் நமக்கு செய்த ஆசீர்வாதங்களை செய்யும் வரை, அவர் நமக்கு கட்டளையிட்ட எல்லா வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதத்தையும் அவர் நிறைவேற்றும் வரை அவருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி அவரையே சார்ந்து கொண்டு அவருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்கும் போது ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிடுவதில்லை என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போன வாழ்க்கையில, பலனற்று இருக்கிற வாழ்க்கையில ஒரு புது பலனை தருகிறவராய் இருக்கிறார். இந்த நாளில நாம் தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். மனிதர்களுக்காய் காத்திருந்து மனிதர்கள் இதை செய்வார்கள், மனிதர்கள் இதை எனக்கு நிறைவேற்றுவார்கள் என்று அவருக்காய் காத்திருக்கிறீர்களா? அவரை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரை நம்புவதை விட்டுவிட்டு உலக பிரகாரமான காரியத்தை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருக்காய் காத்திருங்கள். நிச்சயமாய் அவர் உங்களுக்கு புது பலனை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வேத வசனத்தின்படியாக உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அப்பா நீங்க புது பலனை தருகிறீர் என்று பார்த்தோம் ஆண்டவரே. கழுகுகளை போல செட்டையடித்து எழும்புவார்கள் என்று பார்த்தோம் ஆண்டவரே.
அப்பா, நீர் சோர்ந்து போகிற தேவன் அல்ல ஆண்டவரே. அப்பா, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை ஆண்டவரே. உமக்கு காத்திருக்கிற பழக்கத்தை நீங்க எங்க வாழ்க்கையில தாங்க ஆண்டவரே. உம்மை அண்டிக் கொண்டு நீங்க எங்களுக்கு கொடுத்த விசுவாசங்களை பிடித்து கொண்டு உறுதியாய் உம்மை சார்ந்திருக்கிறவர்களாய், உம்மை நம்பி இருக்கிறவர்களாய், உமக்காக காத்திருக்கிறவர்களாய், நீங்க எங்களுக்கு அற்புதத்தை செய்வீர் என்று நம்புகிறவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பலனற்று சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரை தேற்றுவீராக ஆண்டவரே. புது பலனை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. வாழ்க்கையில உலக பிரகாரமான காரியத்துல வியாதியில பலனற்று இருக்கலாம் ஆண்டவரே. ஒருவேளை நீங்க அவர்களை தேற்ற வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படி செய்து நீங்க ஆசீர்வதிக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.